Scam TV நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் இன்னும் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எத்தனை வீடியோ எத்தனை பேப்பரில் போட்டாலும் சரி, எத்தனை டிவி சேனலில் போட்டாலும் சரி, மக்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்களும் ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ பாருங்கள், போன மாதம் 3ஆந்தேதி 5ஆந்தேதினாங்க, அப்புறம் 15ஆந்தேதினாங்க, அப்புறம் பொங்கல் முடிஞ்சு தர்றோன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 23ஆந்தேதி சொல்லிவிட்டு இப்போ 28ஆந்தேதி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, பிப்ரவரி 3ஆந்தேதின்னு சொல்லுவாங்க, 5ஆந்தேதின்னு சொல்லுவாங்க. இப்படியே ஒவ்வொரு வாரம் இழுத்துட்டு வர்றப்ப அடுத்து எலெக்ஷன் டேட் வந்துடும். எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு சட்டசபை 2026 டிக்ளேர் பண்ண போகிறாங்க. டிக்ளேர் பண்ணுறப்ப எந்த பணமும் வராது, எந்த பணமும் போகாது. இதை ஒரு நுண்டிச்சாக்கா சொல்லி 6 மாதம் இழுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த ஆட்சி வந்து முதல்வராக உட்கார்ற வரைக்கும் எதுவுமே செய்ய முடியாது. இதைத்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி மக்களே, இப்போ அஸ்வின் ராவை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் இல்லாமையே அந்த வீட்டுக்கு யாருமே கிடையாது. அந்த வீட்டில் பெங்களூரில் அந்த வீட்டுக்கு மாதம் மாதம் வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி, யார் கொடுக்குறா, யார் எதன் மூலமாக கொடுக்குறாங்க, எதுக்காக அந்த வீடு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பூட்டி கிடக்கு. அது வாடகை வீடு. இவர் மேக்சிமம் ஒரு 5 மாதம் இல்லை 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் தான் ஒரு வீட்டில் இருப்பார். அப்புறம் மாறிக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த அட்ரஸில் ஏதோ சம்திங் நடந்திருக்கு, அதனால் அந்த வீட்டை காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கே ஒரு ஆடி கார் இருந்திருக்கு. இது பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கு சொன்னது. ஆடி கார் இருக்குது. அந்த காரு அவர் மருமகன் ராயன், அவங்க பொண்ணு சாலினியுடைய ஹஸ்பண்ட் ராயன் அந்த காரை எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஏதாவது கேட்டால் பொண்ணும் மருமகனும் எங்களுக்கும் அஸ்வின் ராவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்களுக்கு அவங்களுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கிறாரு. அது எப்படி மக்களே? அவ்வளோ கோடி போட்டு செலவழித்து மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதாவது காவல்துறை சரியான நோக்கத்தில் அவர்களை விசாரித்தால், இருவரையும் அழைத்து வந்து விசாரித்தால் சில திடுக்கிடும் உண்மைகள் தெரியும். அஸ்வின் ராவ் கடைசியாக கோவாவில் அந்த சிம் கார்டு காமிச்சிருக்கு, பாம்பேயில் காமிச்சிருக்கு, பெங்களூரில் காமிச்சிருக்கு. ஏன் அவர் உண்மையாக இருக்கிறதா இருந்தால் ஏன் அவர் ஓடி ஒளியணும், ஓடி மறையணும்? அவர் தான் பல லட்சம் 656 லட்சம் கோடிக்கு முடிச்சிருக்கிறாரு. ஒரு முதலாளி வந்து எல்லா பேரையும் பார்க்கலாம், காவல்துறையவே என்னன்னு கேட்கலாம்ல. ஒரு கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டவே என்னன்னு கேட்கலாம். 656 லட்சம் கோடி, 5 பைசா கிடையாதுங்க, 1 லட்சம் கோடி கூட கிடையாது. 656 லட்சம் கோடி அவருக்கு வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஏற்கனவே ஒரு ஆடியோ வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஏன் அவர் ஓடி ஒளிகிறாரு?
தைரியமாக வரலாம்ல. ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறேங்கிறாரு, உடம்பு சரியில்லைங்கிறாரு. சரி, அவர் இல்லை, அவர் மனைவியாவது வந்து ஏன் நாங்கள் நல்லது தானே பிஸ்னஸ் பண்ணுறோம், ஏன் எங்களை தேடுறீங்கன்னு சொல்லி காவல்துறையிட்ட வந்து கேட்கலாமே. ஐயா, கீழே வந்து கேட்க வேணாம், காவல்துறை அதிகாரி தலைவர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்து கேட்கலாமே, ஏன் எங்களை தேடுறீங்க, ஏன் நீதிமன்றத்தில் போய் எங்கள் மேலே ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலாமே. ஏன் ஓடி ஒளிகிறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வீடு, ஒரு நாளைக்கு ஒரு இடம். ஒரு பெரிய அமைச்சர், மாண்புமிகு ஒரு அமைச்சர் பேரை சொல்லி சகலன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கார் ஊர் ஊரா. அதுக்கு என்ன பதில்? காவல்துறை அதிகாரிகளுக்கு, நீதியரசர்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஐயா, இந்த அஸ்வின் ராவை பிடிக்கிற வரைக்கும், கைது செய்கிற வரைக்கும் இந்த ஸ்கேம் ஒழியாது. ஜெயராஜும் மீண்டும் கைது செய்ய வேண்டும். சீனிவாசன் செட்டியாரையும் கைது செய்ய வேண்டும். அவங்க ஜாமீனை ரத்து செய்து கைது செய்ய வேண்டும். இந்த குடுமியான் மலை ரவிச்சந்திரன் அவங்க ஆளுக இன்னும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் மக்களை ஏமாற்றி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏசி ரவிச்சந்திரன் மேலே ஏகப்பட்ட புகார் வந்தும் அவரை தக்க நடவடிக்கை எடுக்கணும். அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தக்க விட நடிக்கிறார். அதே மாதிரி அவர் கூட இருக்கிற சுற்றி இருக்கிற ஆட்களை பூரா கைது செய்து அவங்கள உரிய நடவடிக்கை எடுத்து அவரை விசாரிக்க வேண்டும். அப்போ நிறைய தகவல் வரும். ஏசி ரவிச்சந்திரன்ட்ட நிறைய தகவல் வரும், நம்மளுக்கு தெரியாத தகவல்லாம் வரும். அதே மாதிரி சாமிநாதன் ஐயர் இப்போ ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்டர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அதாவது அவர் பழிய பூரா அவர் ஏற்றுக்கிட்டு அவர் வழக்கறிஞர் சொல்லி கொடுத்துருக்காரு, மற்றவங்களையெல்லாம் விடுதலை பண்ணிடுறதான். அவர் அப்படியே கேஸை வாய்தா போட்டு வாய்தா போட்டு வாய்தா போட்டு இழுத்துட்டு வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இழுத்துறதான். அவரும் இருக்க மாட்டார், சில மக்களும் கொடுத்தவங்களும் இருக்க மாட்டாங்க. இவங்க அதாவது அவருடைய வழக்கறிஞர் சொன்ன யோசனைப்படி சாமிநாத ஐயர், அவர் ஐயர்னு சொல்கிறதுக்கு எனக்கு வாய் கூசுது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, புகார் கொடுத்தாலும் சரி புகார் கொடுக்கலைன்னாலும் சரி யாருக்கும் பணம் கொடுக்குற ஐடியா கிடையாது. உண்மையிலே சொல்கிறேங்க, அவர் யாருக்கும் பணம் கொடுக்கல. எல்லா பேரையும் கொடுக்க வர்றேன் வாங்க எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் தனித்தனியாக உட்கார வச்சு பேசுகிறாரு. கேஸை வாபஸ் பண்ணுங்கிறாரு. அவர் மேலே அடுத்தடுத்து கேஸ் வாங்குறதுக்காக அவரே சில பேரை கூப்பிட்டு நான் பணம் தர்றேன் கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு தான் சொல்கிறார் ஒழிய யாருக்கும் பணம் கொடுக்கல. அவர் மேல் மேலே ஏமாற்றிக்கிட்டே இருக்கார், மேல் மேலே ஏமாற்றிக்கிட்டே இருக்கார். அவரை அந்த ஜாமீனை ரத்து செஞ்சு அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பவும் அதற்காக நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் மேலே இன்னமும் நிறையா பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வர்றாங்க. ஆனால் அவர் மிரட்டுறாரு, சில பேர்த்த ஆட்களை வச்சு மிரட்டுறாரு, சில ஆட்களை வைத்து மிரட்டுகிறார். புரிந்து கொள்ளுங்கள். அவர் கொடுத்த ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஐயா, அவர்கிட்ட இருக்கிற ஏஜெண்ட்டு வந்து 0.1% கூட நீங்கள் கைது செய்யவில்லை. இன்னும் நிறைய ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. பெங்களூர், மதுரை, அவர் கை வைக்காத இடமே கிடையாதுங்க. சதீஷ் புஷ்பராஜ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய ஏமாந்துருக்காங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா சாமிநாதையர் 400 பேர் வரைக்கும் ஏமாந்துருக்காங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா சில தவறு செய்கிறாரு. ஆட்களை மிரட்டுறது, கேஸ் கொடுக்க வர்றவங்கள வராதங்கிறது. ஏன் நீங்கள் தான் உண்மையான வியாபாரம் முடிச்சிருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் அது காவல்துறையிலே காமிக்க வேண்டியதானே? நீதிமன்றத்தில் காமிச்சிட்டு நீங்கள் தைரியமாக வெளியே வரலாமே, வியாபாரம் முடிச்சிருக்கோன்னு சொல்லி. ஏன் சில ஆட்களை வச்சுக்கிட்டு லஞ்சத்தை கொடுத்து விளையாட்டு விளையாடுறீங்க? எங்கெங்கே பணம் கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியுங்க ஐயா சாமிநாயரே. நீங்கள் எங்கெங்கே பணம் விளாடுது, நீங்கள் என்னென்ன பணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே எங்களுக்கும் தெரியும். நானும் நீங்களும் ரொம்ப அதாவது இனிமேலாவது இந்த தவறு செய்ய மாட்டேங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ ஒரு புது ட்ரெண்டு பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. மெட்டல் போய் ட்ரேடிங் போயிட்டு ஒரு கோட்டூர்புரத்தில் இருக்கிற லேண்டு மூலமாக நீங்கள் பணத்தை வசூல் பண்ணுறீங்க. அது உங்களுடைய இடம் இல்லையா ஐயா? நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்து வாங்கியிருக்கிறதுக்கு அதுக்கு அவங்கெல்லாம் பொறுப்பாக முடியுமா? அது யார்கிட்டையும் வாங்கலை. 23 டிசம்பரில் என்கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க? பெரியகுளத்தில் வச்சு பணம் தரேன்னு சொல்லி பிள்ளையார் கணேசனே ஐயா ஒரு முக்கியமான அரசியல்வாதியை வச்சு பஞ்சாயத்து பண்ணீங்க. இது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க அன்னைக்கு ஃபோனில்? இந்த கோட்டூர்புற இடம் அந்த டாக்குமெண்ட்டில் தேதி என்ன? 24. இந்த டாக்குமெண்ட் பண்ணதுக்கு இந்த போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் பிள்ளையார் கணேசன் இறந்துருக்கான், தற்கொலை பண்ணியிருக்கான். உங்களுக்கு ஒரு துருப்புச்சீட்டாக இருந்து வேலை பார்த்து கொடுத்தாப்புல, என்கிட்டயே சொல்லியிருக்காப்புல, ஆனால் கொஞ்சம் பொறுங்க, ஒரு இடம் விற்க போகிறோம், நீங்களும் யாருக்காவது தெரிஞ்சவங்க இருந்தால் இந்த பத்திரம் உங்களுக்கு ஜெராக்ஸ் அனுப்புகிறேன், நீங்களும் யாருக்காவது விற்று கொடுங்க, நீங்கள் விற்றுட்டு அந்த பணத்தை அதாவது பார்ட்டியை கூட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி பிள்ளையார் கணேசன் எனக்கு சொன்னாப்புல. ஐயா, நீங்கள் அந்த பத்திரத்தை எடுத்து இது பண்ணுற உங்களுக்கு முன்னாடியேவும் எங்களுக்கு அந்த இடம் போலியான இடம்ங்கிறது எனக்கு தெரியும். அது கவர்மெண்ட் இடம், ஒன்றும் வேண்டாங்க, சென்னைக்கு போங்க, சென்னையில் போய் நீங்களே பாருங்கள் அது இடம் யாருதுன்னு. ஒரு முக்கியமான அரசியல் தலைவருடைய தம்பிகிட்ட கொண்டு போய் இந்த இடத்த விற்கிறதுக்கு கொடுக்குறீங்க. அவர் பாவம் அண்ணா ரொம்ப அவர் வந்து உண்மைன்னு நினச்சி 2-3 பேருக்கெல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணார். அதில் எனக்கும் ஒரு இடம் வந்தது அந்த ஃபார்வேர்ட் மெசேஜ். அப்போ அண்ணன்ட்டையும் சொன்னேன், அண்ணே இது மோசடினே, இப்படி ஒரு இடமே உனக்கு கிடையாதுண்ணே, இவன் உங்களே ஏமாற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. அப்படியா நான் பார்க்குறேன் தம்பி அப்படின்னாரு. இப்போ அந்த இடத்த வச்சு அதாவது மெட்டல் போய் ட்ரேடிங் போய் அதாவது இரிடியம்ங்கிற தொழிலே விட்டுட்டேன் இப்போ. ஏன்னா அதுக்கு இப்போ போய் நீ கோர்ட்டில் போய் அடுத்து கேஸ் மேலே ஆச்சுன்னா பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு அதை அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு ட்ரேடிங்னு பண்ணேன். இப்போ லேண்டுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னு. உன்கிட்ட இல்லாத பணமாயா? உன் ரேணுகா தேவிட்ட இல்லாத பணமா? உன் பழனியம்மாள்கிட்ட இல்லாத பணமா? உன் கோட்டாரில் இருக்கிறாங்கல்ல உன் குடும்பம், மூத்த குடும்பம், அவங்ககிட்ட இல்லாத பணமா?
ஆ? எத்தனை பேர் நீ வச்சிருந்த சொல்லவா? லிஸ்ட் எடுத்து போடுவேன். இன்னும் யாருக்கும் பணம் தரமாட்டேங்கிறீல்ல, பணத்தை குடியா. என்னமோ ஓன் சொத்தை நீ கொண்டு போய் வச்சுக்கிட்ட மாதிரி யாருக்கும் பணம் தர மாட்டேங்கிற. பணத்தை கொடுக்க வேண்டியதானே? நீ வாங்கின பணத்தை தானே அவங்க கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானே? நீதிமன்றம் மூலமாக கூட கொடு. இப்படியே இழுத்தடிச்சு ஒரு 10 வருஷத்துக்கு இழுத்து அடிச்சிடலான்ட்டு உங்க ஆளுங்க சொல்லியிருக்காங்க யோசனை. அது மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க. பழிய பூரா நீ ஏற்றுக்கிட்டு எல்லா பேரும் எப்படியா நீ பழிய ஏற்றுக்கிற முடியும்? ஒவ்வொருத்தரும் ஆடியோ பேசியிருக்காங்க, வீடியோலேயே பேசியிருக்காங்க. சொல்லவா உன்னுடைய கதையை? ஆடியோவும் வெளியே வந்திருக்கு, வீடியோவும் வந்திருக்கு. நீ உன்னோட ஏஜென்சி எல்லாமே வீடியோ பேசியிருக்காங்க, ஆடியோ பேசியிருக்காங்க. அவங்க பேசின ஃபோன் உரையாடலே இருக்குது. அப்புறம் எப்படி நீ பழி ஏற்றுக்கிருவ? அப்போ அங்கேயும் நீ மோசடி தான் பண்ண போகிற. உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாரு பெரிய ஆளுங்க, முக்கியமான ஆட்கள்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த பேரோட வெளியே விடுற பாரு. இன்னும் நீ திருந்த மாட்டேங்கிறியே. எங்கடா பணம் கிடைக்குன்னு சொல்லி தானே அலையிற. ஏன் அந்த பணத்தை எடுத்து கொடுத்துரு, உன் மக்களுக்கு கொடுத்துற. நீ வாங்கின பணத்தை தான் ஏன் அவங்க கேட்குறாங்க? நீயும் உன் குடும்பம் உன்னுடைய கீப்புக எல்லாமே நல்லா இருக்கணும். மற்றவன் செத்தாலும் கவலை இல்லை, மக்கள் செத்தாலும் கவலை இல்லை. நீயும் உன் ஏஜென்ட் குமார் லைக்கு சொல்லவா யார் யாருன்னு இன்னமும் பிரவீன், முகமது இலாஸ், பசீர் ஐயா உண்மையிலே நல்ல மனிதன், ஆனால் அவரையும் கெடுத்து வச்சிருக்க. பழனியம்மா பொண்ணு, உன் கோட்டாரில் உன் குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்துருக்கியா நீயே? உன்னை சார்ந்தவங்ககிட்ட யார்ட்டா நீ பணம் வாங்கியிருக்கியா? வாங்கலை. மக்கள்கிட்ட வாங்கி ஏமாத்ததான் பண்ணுற. காலையில் எந்திரிச்சு எவனை ஏமாற்றலாம், ராத்திரி படுக்கிற வரைக்கும் இதைத்தான் யோசனை பண்ணுற. உன்னுடைய ஆட்களும் சரி. கார்த்திக்கு சொல்கிறேன் எழுதிக்க, உன் குடும்பம். இன்னும் சொல்லவா, விஜயராகவன் சேட்டு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க தவறு. உன்னுடைய ஏஜென்ட்டுகள் பரவலாக இருக்காங்க. உன் மேலே அடுத்த கேஸ் வரப்போகுது, கூடிய சீக்கிரத்தில் உன் மேலே கேஸ் வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இரு. நீ யாரையும் கேஸ் புகார் கொடுக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்க, அதுவே எங்களுக்கு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும் நீ தடுத்துக்கிட்டு இருக்கேங்கிறது. அவங்களுக்கெல்லாம் நியூஸ் போயிடுச்சு. அடுத்து உன்னைய வெளியே விடாத அளவுக்கு உன்னைய கேஸ் பண்ண போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரு. நீ எங்கேயும் போய் ஓடி ஒளிய முடியாது. நீ என்ன நினைக்கிற, 10 வருஷம் இந்த கேஸை இழுத்துட்டு போயிட்டா அப்படியே கொடுத்தவனும் செத்து போயிடுவான். ஏன்னா வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க அதில். உன் வயசே இன்னைக்கு 63 வயசு, என்னை காட்டில் 6 மாதம் நீ இளையாள். எனக்கே உடம்பு சரியில்லை, நீ எப்படியே இருக்க? அந்த தங்க புஷ்பம் நீ சாப்பிட்ற இதெல்லாம் மாந்திரீகம் நீ பண்ணுற, நிறைய மாந்திரீகம் பண்ணுற, பூஜை புஷ்காரங்கள்லாம் நீ நிறையா பண்ணிக்கிட்டு இருக்க, மாந்திரீகம் தான் பண்ணுற. நல்லது நீ பண்ணவே கிடையாது, யாருக்குமே நீ நல்லது பண்ணலை.
பணத்தை கொடுக்கறதுக்கு பாரு. ஏன் இனிமேலாவது கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்குமே, அந்த கேஸை வாபஸ் வாங்குமே. நான் பல முறை உனக்கு சொல்லியிருக்கேன், எத்தனையோ இடம் உனக்கு வார்ன் பண்ணியிருக்கேன். பணத்தை கொடுத்துரு, நாங்கள் போயிடுறோம், நேரடியாக என் கூட பேசு. ஏன் பயப்படுற? நான் உனக்கு பயப்படல, நான் உன்னை தேடி வரேன் தானே சொல்கிறேன். நேரடியாக பேசு. ஏன் அடுத்தவங்களெல்லாம் விட்டு என்கிட்ட பேச வைக்கிற? என் பேரை வச்சு எத்தனை பேர் உன்கிட்ட சாப்பிட்ருக்காங்க தெரியுமா உனக்கு? தினம் தினமும் உன் பக்கத்தில் இருக்கிற குமார் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல, லைக் ஆகும்போதும் குமாரம். அது தெரியுமா உனக்கு? அப்படி பண்ணி போடுவேன், இப்படி பண்ணி போடுவேன். ஏன்னா குமார் என்னமோ என் மேலே கேஸ் கொடுக்குறேன், நீ கொடு பார்க்கலாம். ஐயா, காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், மிக மிக முக்கியமான வேண்டுகோள். குமார், லைக் அகமது, பழனியம்மாள் இவங்களை விசாரணை வளையத்தில் கொண்டு வந்து, அதே மாதிரி சயின்டிஸ்ட் ராஜா இவங்களை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து இந்த கார்த்திக், கிருத்திகா இவங்களெல்லாம் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வரும், உண்மையான நியூஸ் வெளியே வரும். உண்மையிலே சொல்கிறேன், நிறைய இருக்கு அவங்கள. குமாருக்கு, லைக் பாய்க்கு, சயின்டிஸ்ட் ராஜாவுக்கு தெரியாமல் எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பழனியம்மாள், மதுரை பழனியம்மாள், அவங்கள விசாரிங்க ஐயா. அவங்க ஜாமீனே எடுத்திருந்தாலும் ஏபியே எடுத்திருந்தாலும் அந்த ஏபியை கேன்சல் பண்ணுங்க. நிறைய கேஸ் இருக்கு அவங்க மேலே, நிறைய ஏமாத்திருக்காங்க. பழனியம்மாளுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தா பெரிய டான் மாதிரி இருக்கு. எனக்கே நீ இப்போ கொல்றதுக்கு ஆளை விட்ட ஆளமா நீயும் டெய்ஸி ராணியும்? ஏற்கனவே பழைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் சாவுக்கு இந்த குடும்பம் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சாமிநாயருடைய சார்ந்தவர்கள் மட்டும்தான் என்னை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன், எனக்கு சாவை பற்றி பயப்படல. அதை மட்டும் ஒன்று புரிஞ்சுக்கோ, என்றைக்குமே நான் சாகத்தான் போகிறோம். நீ மட்டும் 1000 வருஷத்துக்கு வாழ போகிறதில்ல, நானும் 1000 வருஷத்துக்கு வாழ போகல. படுத்தா காலையில் எந்திரிச்சோமா உறுதி இல்லை, சாகத்தான் போகிறோம், அது உறுதி. எப்போ ஏன் சாகுறங்கிற கேள்வி தான் இப்போ நம்ம கேள்வி. நீ என்னை கொன்னுட்டாலும், ஆளை வச்சு கொன்னுட்டாலும் உன்னை விட்டுருவாங்களா? இல்லை உன்னை விட்டுருவாங்களா? சும்மா விட்டுருவாங்களா? உன் பக்கத்தில் 3 பத்திரிக்கைக்காரன் இருக்கான் பாரு, அவன்கிட்டயே போய் கேளு விட்டுருவாங்களான்னு. உன்னை வழி நடத்துறதே தவறாக வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேருந்தே நான் உனக்கு ஒவ்வொருடையும் வார்ன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ போகிற லைன் தவறு தவறு தவறுன்னு அன்னைக்கே சொன்னேன். எங்களை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவங்களுக்கு பணத்தை கொடுத்துருந்தா நாங்கள் வாட்டுக்கு போயிருப்போம். உன்னால் எவ்வளோ பேர் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தியா? 4 ரெடி இருந்துக்கிட்டு நீ என்ன நான் வேலை பார்க்குறேன்? ரேணுகா தேவியை தூக்கிட்டு வந்த, கூட்டு வந்து இப்போ நீ என்னத்தை அனுபவிச்ச? அந்த பொண்ணு ஓன்ட்ட ஆட்டையை போட்டு அது போயிடுச்சு, இன்னொருத்தர் கூட பேசிகிட்டு இருக்கு பாரியா. இனிமேல் இந்த வீடியோவாவது பார்த்து மக்களுக்கு பணத்தை குடியா, இல்லை அடுத்து 1ஆம் தேதியிலேருந்து உன் மேலே பல புகார் வரும். எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஃபைலு, இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவேன், அவங்க பார்த்துக்கிறட்டும்.
ஆதாரத்தோடு வச்சுருக்கேன், சும்மா விடலை. என்கிட்ட இருக்கிறது பூரா ஆதாரத்தோடு வச்சுருக்கேன். நீ எங்கெங்கே மிரட்டி என்னென்ன பண்ணாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் தான் முதலே சொல்லிட்டேனே, என் சாவு எப்போ தீர்மானிக்கப்பட்டது. நீ கொன்று தான் நான் சாகணுங்கிறது கிடையாது. யாராவது ரோட்டில் போன அடித்து போட்டால் கூட சாகணுங்கிறது கிடையாது. இயற்கை மரணம் வந்தால் கூட சாகுறது உறுதி தான், எல்லா பேருக்குமே தான் அது. இப்போ லேண்டு வச்சு நீ கோட்டூர் போகிற இடத்த வச்சு எல்லா பேர்ட்டையும் ஏமாற்றிட்டு இருக்க. எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னு எல்லா பேரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறேன் லேண்டு மேட்டரில். அது என்னய்யா, உன் வழக்கறிஞர் வந்து பார்ப்பாராம், அவர் ஓகே சொன்னோடனே நீ வருவியா? அப்போ வழக்கறிஞருக்கு எல்லாமே தெரியுது நீ மோசடி செய்கிறது. மோசடி செய்கிறது தெரியுது போல. அவருக்கு உண்மையான இது உனக்கு உன்னை பற்றி தெரியல. அவருக்கு உண்மையே சொல்கிறேன், அவருக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியலன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட லஞ்சத்தை கொடுத்து நீ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. போஸ்ட்மேனுக்கே நீ 100 ரூபாய்க்கு 5000 ரூபா கொடுத்தால டோர் லாக்குன்னு. எப்படியா டோர் லாக்? நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேனே, டோர் லாக் எப்படியா பண்ண முடியும்? நான் என்ன சொல்கிறேன், நீ இப்போ உள்ளே போயிட்டு வந்துட்ட, ஜாமீனில் வந்துட்ட, உன்னுடைய ஆட்கள் எல்லாம் வைஷ்ணவிலேருந்து எல்லாம் வெளியே வந்துட்டீங்க. சரி, நீ இதே முடிச்சிருக்கேங்கிறியே, உனக்கு தான் பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், தலைவர்கள்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னேன்ல. அவங்ககிட்ட சொல்லி நான் உண்மையே முடிச்சிருக்கேங்க, எனக்கு இத்தனை லட்சம் 2.5 லட்சம் கோடி வருது, அதுக்குள்ளே இவங்க என்னை அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீ சொல்ல, ஓப்பன் டாக் கொடுங்க, ஒரு வீடியோ போட, யோசனை பண்ணி பாருங்க. மக்கள் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு படாத பாடு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அழுகுறாங்க ஐயா, ஃபோனில் எங்ககிட்ட எல்லாம் கதறாங்க. நீதியரசர்களுக்கு இந்த வீடியோ பார்த்து இவங்க ஜாமீனை ரத்து செஞ்சு இவங்களை மீண்டும் கைது செய்ய வேண்டும். இவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அத்தனை பேரையும் கைது செய்து விசாரணை, உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையிலேங்க ஐயா, நிறைய கதறாங்க ஐயா, நிறைய பேர் கதறாங்க. இத்தனை வீடியோ போட்டு நீதி அரசர்களுக்கு ஒன்று கூட அவங்களுக்கு ஃபார்வர்ட் ஆகி போகலையா? அவங்க இதெல்லாம் பார்க்கலையா? அதே மாதிரி பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள் இதெல்லாம் பார்க்கலையா? மத்திய கவர்மெண்ட் இது பார்க்கலையா? எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளவோ நான் சொல்லியிருக்கேன், மன்றாடி இருக்கேன் இவங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி. அப்போ மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணமே இல்லையா உங்களுக்கு? தாமா முன் வந்து இந்த மோசடி கும்பலை நீங்களே நீதிமன்றத்தில் வச்சு தக்க நடவடிக்கை எடுக்க வைங்க ஐயா. ஐயா உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஐயா. நிறைய கல்யாணம் நின்றுருக்குங்க ஐயா, படிப்பு பாதியிலே போயிருக்கு. தொழில் பண்ணவங்கெல்லாம் இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறாங்க. பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறவங்க எல்லாம் ரேபிட் ஓட்டுறாங்க, கால் டாக்ஸி ஓட்டுறாங்க, வாழைப்பழத்தை தள்ளிட்டு ரோட்டில் விற்றுக்கிட்டு இருக்காங்க ஐயா. நடக்க முடியாமல் பாவமாக இருக்கு அவங்களெல்லாம் பார்த்தா. உண்மையிலே சொல்கிறேன், இது மக்களுக்கு மற்ற மக்கள் இருக்கிற மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கூட இது நினப்பு இல்லையா? நீங்களே வரணும்ல. ஒருத்தருக்கு இந்த பிரச்சனைனா மற்றவங்களும் சந்தோஷமா? எல்லா மக்களும் ஒன்று சேருங்க. ஏமாந்த மக்கள் பூரா ஒன்று சேர்ந்து இது பூரா வாங்க, எல்லாம் வாங்க. இன்னைக்கு என் வீட்டில் நடக்குது, நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்க முடியாது.
இன்னைக்கு ஏன் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும், பக்கத்து வீட்டில் நடக்கும், எதிர்த்த வீட்டில் நடக்கும், பின் வீட்டில் நடக்கும், அடுத்த ஊரில் இதே மாதிரி தான் நடக்குது. ஏன் அதை நம்ம ஒற்றுமை இல்லாமல் இருக்கோம்? ஐயா, இது முழுக்க முழுக்க மோசடி. யாருக்குமே பணம் வராது. இவ்வளவு சொல்லி நீங்கள் வரலைன்னா உங்களுடைய தலைவிதியை மாற்றவே முடியாது. ஏன்னா அந்த பணம் பேராசையில் இருக்கீங்க. நாங்கள்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் விழிச்சிட்டோம், வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறோம், நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. இதே தான் உங்கள் வீட்லேயும் நடந்தால் யாரும் எல்லா பேரும் வேடிக்கை பார்ப்பாங்க. உங்கள் வீட்லேயும் நடந்தால் இதே தான் வேடிக்கை பார்ப்பாங்க. வாங்க, எல்லா பேரும் சேர்ந்து போராடுவோம். இப்போ எங்ககிட்ட இன்னும் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. 31ஆம் தேதி வரைக்கும் நீ யாருக்காவது கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணுறதுனா பண்ணு, இல்லைன்னா 1ஆம் தேதி உன் மேலே கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆதாரத்தோட, உன்னுடைய ஆதாரத்தோடு நாங்கள் கொடுக்குறோம். நான் தான் ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா பேரையும் கூட்டு போய் கொடுக்க போகிறோம். பார்த்துக்கிட்டே இரு. உன்னுடைய அத்தனை நடவடிக்கை நாங்கள் இது பண்ணத்தான் போகிறோம். நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இன்னும் வெளியே வந்துட்டு கோர்ட்டில் சொன்னது என்ன, நீ நீதிமன்றத்தில் சொல்லிட்டு வந்தது என்ன? வெறும் 25,000 ரூபா கட்டிட்டு வெளியே வந்திருக்க. வெறும் 13 கோடி 14 கோடி தான் நீ சம்பாரிச்சிருக்கியா? நீ என்ன மேலேருந்து குதிச்சவனா, குபேரனாவா இந்த உலகத்துக்கு நீ குதிச்ச? நீ யாரு? திரும்பி பார், உன்னுடைய நிலைமையை நீ திரும்பி பார். இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கன்னு பார். உன் குடும்பம் அத்தனை மேட்ரு எனக்கு தெரியும் செய்தி. நீ இதுக்கும் நீ மற்றவங்களுக்கு கொடுத்து நீ செட்டில்மெண்ட் பண்ணலைன்னா மற்றவங்களுக்கும் 1ஆம் தேதியிலிருந்து உன்னுடைய செய்தி பூரா வெளியே வரும். உன் தத்து பையன் யாரு, அந்த குடும்பத்தில் நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனையும் வெளியே விடுவேன். உன் மூத்த குடும்பம் யார், அவங்கள நீ என்னென்ன செட்டில்மெண்ட் பண்ணியிருக்க, அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குது, வேற ஒரு அரசியல்வாதிகிட்ட நீ எவ்வளோ பணம் கொடுத்து வச்சுருக்க, அதுவும் வெளியே வரும். கடலூரில் நீ எவ்வளோ பணம் கொடுத்து வச்சுருக்க, உன்னுடைய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தது வீரா. அதுவும் எங்களுக்கு தெரியும். வீரா பாஸ்கர், கோயம்புத்தூர் பாஸ்கர் இப்போ வந்து கோதண்டத்துக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பாஸ்கரை கைது செஞ்சா, வீராவை செஞ்சா சில விஷயங்கள் வெளியே வரும். நீங்கள் எப்படி இந்த டாக்குமெண்ட்ல தயாரிச்சிங்கன்னு வெளியே வரும். அது பெரிய தேச துரோகம் குற்றச்சாட்டு. ஐயா, இவங்க எவ்வளவு கோடி வேணாலும் செலவழிக்கட்டும் மக்களே, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம்னு வைங்க, இந்த கோடி எல்லாம் பக்கத்தில் வராது. நம்மெல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், வாங்க போராடுவோம், எல்லா பேரும் போராடுவோம். நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நான் அப்படிலாம் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணலை, வாங்க எல்லா பேரும் சேர்ந்து போராடுவோம். நானும் போராடுவோம், நீங்களும் வாங்க, எல்லா பேரும் வாங்க. ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ள ஒரு ஒற்றுமையாக எல்லா பேரும் தொலைபேசி வச்சுருக்கோம், எல்லா பேரும் ஒரே ஒரு குரூப்பு பேசி இவங்க மேலே ரத்து செய்ய சொல்லி, சாமிநாதர் மட்டும் இல்லை எல்லா பேரையும் தான் சொல்கிறேன், ஏமாற்றிட்டு இப்போ கைது செஞ்சவங்களை பூராத்தையும் ரத்து செய்ய சொல்லுவோம். ஜாமீனை ரத்து செஞ்சு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் ஒத்துழைச்சு போராட வாங்க. அவன் தரமாட்டான், இப்போவும் சொல்கிறேன், எவ்வளோ பணம் தரமாட்டான், பணமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் உயிர் போனால் கூட கடைசியில் ஒரு சொட்டு காசு யாத்திரை தண்ணி தான் ஊற்றுவாங்க ஒழிய பணம் தர மாட்டாங்க. இப்பவும் சொல்கிறேன், பணம் தர மாட்டாங்க, உறுதியாக சொல்கிறேன், 100% உண்மையை சொல்கிறேன். இவங்க வியாபாரமே முடிக்கலை.
எவனுக்குமே பணம் வரல, யாருக்குமே வரலங்க ஐயா. மக்களே, இன்னமும் நம்ம கொலையாக இருந்து இன்னமும் நம்ம எதுவுமே செய்யலைன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ பாருங்க, 6 மாதம் கொண்டு போகிறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா எலெக்ஷன் நடந்து அது எண்ணிக்கையை வச்சு தேர்தல் முடிவு தெரிஞ்சு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிக்கு அப்புறம் தான் பண நடமாட்டம் தமிழ்நாட்டில் வரும். அது வரைக்கும் பண நடமாட்டம் இருக்காது. ஏன்னா எலெக்ஷன் வேலை எல்லாம் அவங்கவுங்க வேலையை ஆனால் இவங்க அந்த காசையும் பிடிங்கிட்டு வருவாங்க. எலெக்ஷன் கொடுக்குற காசையும் இவங்க பிடிங்கிட்டு வருவாங்க. பாருங்க, அதுதான் நடக்க போகுது. குமார்லாம் எவ்வளோ கடனில் வெளியே வந்தார், இன்னைக்கு எப்படி இருக்கார்? சுகபோகம் தவறாரா என்னைய இவங்க தவற குமார் என்கிட்ட நேருக்கு நேராக விவாதத்துக்கு வர்றீங்களா? நேருக்கு நேராக பேட்டி எடுப்போம். உனக்கு ஒன்றுமே தெரியலங்கிறீங்க நீங்கள், எப்படி தெரியாமல் இருக்கும்? சில ரகசியங்களை உடைக்க வைக்காதீங்க, நான் உடைச்சிருவேன் ரகசியத்தை, பார்த்துக்கங்க. நிறைய தவறு பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இன்னமும் வசூல் பண்றதுக்கு தான் சாமிநாதர் அலைகிறாரு. எங்க பணம் கிடைக்கும்னு சொல்லி தான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அலைகிறார். இன்னும் எங்க கிடைக்கும் அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் எப்படி இங்கே வந்தாருன்னு முதல் யோசனை பண்ணி பாருங்க. மதுரைக்கும் திருச்செந்தூர்லேருந்து எப்படி இங்கே வந்தார், சென்னைக்கு எப்படி வந்தார், அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க மக்களே. இன்னைக்கு அவருடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு மட்டும் யோசனை பண்ணி பாருங்க. அவருக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது எல்லாம் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு எந்த டிவி எடுத்து மீடியா எடுத்தாலும் இவங்களை பற்றி அந்த ஈரடியத்தை பற்றி வருது, இவங்களை அரெஸ்ட் பண்ணதை பற்றி. எந்த தின பேப்பர் எடுத்துட்டாலும் சரி, மாத இதழ், வார இதழ், யூடியூப், பல யூடியூப் இவரை பற்றி இவங்களை பற்றி நிறைய வருது. இன்னமும் நீங்கள் அது உண்மையானு கேட்டு சில பேர் ஃபோன் பண்ணுறீங்க. அப்படி பண்ணாதீங்க, எங்களுக்கே கோபம் வருது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? டிவி பார்க்க மாட்டீங்களா? பேப்பர் படிக்க மாட்டீங்களா? யூடியூப் சேனல் பார்க்க மாட்டீங்களா? புக்கு படிக்க மாட்டீங்களா? உங்களுக்காகவே ஒரு படமே போட்டாங்க சதுரங்க வேட்டை. அப்பவும் நீங்கள் திருந்தலை. ஐயா, நாங்களும் ஏமாந்தவங்க தான், நாங்களும் திருந்தினோம், இல்லைன்னு சொல்லலை. பெரிய பெரிய ஆளுகளை என்கிட்ட பேச வச்சாங்க இந்த சாமி நாயர். நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாங்க, போராடுவோம், அவங்க ஜாமீனை ரத்து செய்வோம். இப்போ பிடிச்சாத்தாங்க, அதையும் நான் சொல்கிறேன், இப்போ பிடிச்சாத்த அவர் யாருக்கும் பணம், அதாவது புகார் கொடுத்தாலும் சரி புகார் கொடுக்கலைனாலும் சரி, பணம் தரப்போகிறது இல்லை. பணம் கண்டிப்பாக கிடைக்காது. புகார் கொடுத்தாவது கவர்மெண்ட்லேருந்து அவங்க சொத்தவாது அசையும் அசையா சொத்தை பிடுங்கி நம்ம கையில் ஒப்படைப்பாங்க. ஏலம் போட்டு கோர்ட்டு மூலமாக நம்மளுக்கு பணம் கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும். இது சுத்தமாலாம் கிடைக்காது, இது சுத்தமாக கிடைக்காது. உங்களை எந்த வகையில் ஏமாத்துறதுக்குன்னு சொல்லி தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் குமார் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காரு, லைக் பாய் ஒரு பக்கம், பழனியம்மா எங்க ஏமாறுவாங்க, விளக்குன்னு ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்கு பழனியம்மா. யார்கிட்டயாவது பணம் இருக்கா போய் பிடிக்கிட்டு வந்துடலாம். கார் பரிசளிக்கிறேன்னு சொன்னார், கார் எப்படி கொடுத்தாருன்னே தெரியல, இன்னும் இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. இதுக்கு ஒரு பெரிய ஃபோட்டோ ஷூட் எடுத்து ஷூட்டிங் மாதிரி எடுத்து அவ்வளோ பிரமாதமாக பட்டு சேலையெல்லாம் கட்டி லேடிஸ் எல்லாம் இந்த சயின்டிஸ்ட் ராஜாலேருந்து எல்லாம் ஒரு ஐடிசியில் இது பண்ணி இது பண்ணாங்க. மக்களே புரிந்து கொள்ளுங்கள், வேகமாக வாங்க, புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்து தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம போராடுவோம். அடுத்த வீடியோலையும் டாக்டர் மஞ்சுநாத் அவருடைய கதை வெளியே வருது, ஆவலுடன் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.